ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் gokulashtami பூஜை, அதாவது krishna Jeyanthi எப்படி எளிமையாக கொண்டாடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லாராலையும் வந்து ஸ்வீட்ஸு, பக்ஷணம், பலகாரமெல்லாம் பண்ண முடியாது. ஒரு சிலவங்க வந்து வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கும் பூஜை செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதே மாதிரி கர்ப்பிணிகள் இருப்பாங்க, உடம்புக்கு முடியாதவங்க இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டு வந்து செய்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி எளிமையாக வந்து கிருஷ்ணரை வந்து வழிபடலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு krishna Jeyanthi பூஜை வந்து இந்த வருஷம் எப்படி வருது அப்படின்னா, உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை உங்களுக்கு gokulashtami அந்த நன்னாள் வருது. சாயந்தரம் பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து 16ஆம் தேதி சனிக்கிழமை, அதாவது இன்றைக்கே நீங்கள் பூஜை செஞ்சிடலாம். அஷ்டமி திதி வந்து உங்களுக்கு இரவு 11:15 வரைக்கும் இருக்குது. அஷ்டமி திதி வந்து இரவு 11:15 முந்தின நாள் 16ஆம் தேதி முடிஞ்சிடறதுனால நீங்கள் வந்து அஷ்டமி திதியும் ரோகிணி நாளும் சேர்த்து நீங்கள் இதில் வந்து பண்ண முடியாது. எப்போவுமே வந்து நமக்கு ஆவணி மாதம் அந்த வரலட்சுமி பூஜை அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு gokulashtami வரும். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் வராமல் ஆடி மாதம் கடைசி ஆடி 31ஆம் தேதி உங்களுக்கு இந்த gokulashtami வருது. இது பார்த்திங்கன்னா நீங்கள் சாயந்தரம் வழிபடணும் அப்படின்னா இந்த அஷ்டமி திதி இரவு வரைக்கும் இருக்கிறதுனால நீங்கள் சாயந்தரமும் gokulashtami பூஜை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாதமும் உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்த மாதிரி ஒரு நாள் வருது. அது எந்த நாள்னால் உங்களுக்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வருது. ஆனால் இதில் நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமி திதி வந்து 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமாக இருக்குது. செப்டம்பர் மாதம் அந்த 14ஆம் தேதி அஷ்டமி திதி முழுவதுமாக இருக்குது. ரோகிணி திதி மதியம் 1:15 முடிஞ்சிருது. அதனால் நீங்கள் வந்து காலையில் தான் நீங்கள் வந்து பூஜை பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து பண்ணணும் அப்படின்னா 14ஆம் தேதி செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் வந்து gokulashtami பூஜை பண்ணிக்கலாம். இதில் நம்ம என்னென்ன எளிமையாக வச்சு படைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து செஞ்சு படைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு அவல் லட்டு அந்த மாதிரியே போதும். அது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள் வந்து உங்களுக்கு அவல், பால், தயிர், வெண்ணெய் அந்த பொருட்கள் தான். அதற்கடுத்து தான் உங்களுக்கு அவர் வந்து குட்டி கிருஷ்ணர் அப்படிங்கிறதுனால, குழந்தை கிருஷ்ணர் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்னென்ன உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்குமோ சாக்லேட்டு, அதுக்கப்புறம் நட்ஸு, வேறு என்னென்ன உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாமே நீங்கள் வைக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா பிரதானமாக நம்ம வந்து அவல், பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் வச்சுட்டு அப்புறம் பொரிகடலை, அப்புறம் பொரி உருண்டை, சீடை, முறுக்கு, அதிரசம், அப்புறம் ஒரு சிலவங்க அப்பம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இது கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் இப்போ வந்து மாவு அரைக்கும் போதே நீங்கள் கொஞ்சம் அரிசியும் உளுந்தும் போட்டு செஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரு சின்னதாக அப்பம் மாதிரியோ இல்லை பணியாரம் மாதிரியோ ஒரு ஸ்வீட்டாக நீங்கள் செஞ்சு ஸ்வீட் பணியாரம் அந்த மாதிரி செஞ்சு கூட வந்து சுவாமிக்கு படைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து சிம்பிளாகவே வந்து நீங்கள் செய்யலாம். இல்லை உங்கள் வீடுகளில் பலகாரம் பக்ஷணம்லாம் செய்கிற அந்த வழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் அது கூட வந்து தாராளமாக செஞ்சு படைக்கலாம். இதில் வந்து மெயினாக வந்து நம்ம கிருஷ்ணரோட பாதம் வந்து வாசல்லேருந்து நம்ம போட்டுக்கிட்டே பூஜை அறை வரைக்கும் போட்டுக்கிட்டே வந்துட்டு அப்புறம் இந்த பலகாரம் நெய்வேத்தியமெல்லாம் வச்சாலுமே இதுவே நமக்கு போதுமானது. நமக்கு முக்கியமாக நமக்கு அந்த கிருஷ்ணரோட அந்த கடவுளோட பக்தி வந்து நம்ம மனசில் இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் கிருஷ்ணரோட நாம கீர்த்தனம் அதெல்லாம் வந்து நீங்கள் பாடலாம், ஸ்லோகம்லாம் பாடலாம். அதெல்லாம் பாடி நீங்கள் வந்து பூஜை செய்யலாம். இதில் பெண்கள் நீங்கள் மட்டும் பங்கேற்காமல் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் குழந்தைகளையும் நீங்கள் வந்து பங்கேற்க செய்து இதை நீங்கள் சிறப்பாக செஞ்சு இதில் வந்து ஒரு உங்களோட அனுகிரகம் பெறலாம். குழந்தை பேர் ஐஸ்வர்யமெல்லாம் பெற விரும்புபவர்கள் வந்து காலையிலேருந்து நீங்கள் சாப்பிடாம விரதம் இருந்து அதற்கடுத்து இந்த கிருஷ்ணரோட பூஜைகள்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். சாயந்தர நேரத்தில் இந்த மாதிரி செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.